வணக்கம். Magaram ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனுடன் மூன்றாம் வீட்டில் இருக்கும் அதே வேளையில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் நான்காம் வீட்டில் குருவுடன் சேர்ந்து சனியின் முழு அம்சத்தையும் பெறுவார். உத்தியோகத்தில் அதிக முயற்சி எடுப்பீர்கள். அவர்களின் பணியின் மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்களின் சொந்த இடத்தை செதுக்குவதில் திறம்பட செயல்படுவீர்கள். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். நீங்கள் நிறைய முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் வேலையில் இடையூறு விளைவிப்பவர்கள், உங்கள் எதிரிகள் மற்றும் உங்கள் மீது பொறாமை கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை புறக்கணித்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் வணிக ரீதியாக நிறைய ஆபத்துகளையும் எடுப்பீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாதத் தொடக்கத்தில் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுவதால் படிப்பில் கடினமாக முயற்சி செய்து தடைகளால் விலக நேரிடும். நீங்கள் முன்பு படித்ததை நீங்கள் நினைவுபடுத்துவீர்கள். மேலும் சிறப்பாக செயல்பட நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். நான்காம் வீட்டில் உள்ள குருவும் புதனும் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற கடுமையாக உழைப்பார்கள். பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். அவருடைய பலன்களைத் தொடர்ந்து பெறுவீர்கள். குடும்ப ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பாக இருப்பார்கள். உங்கள் காதலியை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகம் செய்ய முடியும். உங்கள் முடிவைப் பாராட்டுவதில் உங்கள் நண்பர்கள் சோர்வடைய மாட்டார்கள். சில நண்பர்களின் மனப்பான்மை உங்களுக்கு பிடிக்காத வகையில் இருந்தாலும் உங்கள் காதலியை அவர்களுக்கு ஏன் அறிமுகப்படுத்தினீர்கள் என்று ஆச்சரியப்படுவீர்கள். இவை அனைத்திற்கும் மேலாக உயர்ந்து ஒவ்வொரு உறவின் முக்கியத்துவத்தை உணர்வீர்கள். இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரன் நான்காம் வீட்டிற்குள் நுழைவதால் உங்கள் காதல் உறவுகள் தீவிரமடைகின்றன. திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் கடினமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருந்து எட்டாம் வீடாக வரும் இரண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் தொடர்ந்து அமர்வார்கள். இதன் விளைவாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சனியும் செவ்வாயும் இணைந்து முக்கியமான சூழ்நிலையில் இரண்டாவது வீட்டைக் கொண்டு வரலாம். இதனால் நீங்கள் வாங்கிய பணம் செலவழிக்கப்படும், சேமிப்பு தீர்ந்துவிடும், உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். ஆனால் குருவின் ஆசியுடன் சர்வதேச தொடர்புகள் சாதகமாக இருக்கும். நீங்கள் வேறு இடங்களில் இருந்து நிதி பெற முடியும். சனியும் செவ்வாயும் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு கண் வலி அல்லது உங்கள் கண்களில் எரியும் உணர்வு ஏற்படலாம். உங்களுக்கு பல்வலியும் இருக்கலாம். உங்கள் உணவுப் பழக்கத்தை மேம்படுத்துவது நிலைமையைப் போக்க உதவும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். கும்ப ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதியான சனியுடன் மாதத் தொடக்கத்தில் முதல் வீட்டில் சேருவார். சனியும் செவ்வாயும் எதிர் துருவ கிரகங்களாக இருப்பதால் உங்கள் நடத்தை மாறும். நீங்கள் எரிச்சலடைவீர்கள். இது உங்கள் வேலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலம் மாத தொடக்கத்தில் ஏழாவது வீட்டில் இருக்கும். அதே நேரத்தில் ராகு மற்றும் சூரியன் இரண்டாவது வீட்டில் கிரகண தோஷங்களை ஏற்படுத்தும். அங்கு சுக்கிரனும் இருக்கும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் வியாபாரத்தில் தளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் நிறுவனத்தின் பிரச்சினைகள் வளர வாய்ப்பு உள்ளது. இங்கு பணிபுரியும் நபர்களுடனும் நீங்கள் ஒத்துழைப்பவர்களுடனும் நீங்கள் நன்றாக நடந்து கொள்ள முடியாது. எனவே நீங்கள் தீவிர எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் மூன்றாம் வீட்டில் இருக்கும் போது செவ்வாய் நான்காம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார். உங்களைச் சுற்றியுள்ள செயல்பாடுகள் உங்கள் படிப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இது நிரூபிக்கிறது. ஆனால் புதனின் அருளால் நீங்கள் கவனமாக படிப்பீர்கள். உங்கள் நண்பர்களும் உதவுவார்கள். மாதத்தின் தொடக்கத்தில் சனியும் செவ்வாயும் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதில் இருந்து புதன் மற்றும் குரு அமைந்துள்ள மூன்றாவது வீட்டை சனி பார்க்கிறார். செவ்வாய் முதல் வீட்டில் இருந்து உங்கள் நான்காம் மற்றும் ஏழாம் வீடுகளை பரிசோதிப்பார். அதே நேரத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டில் வசிக்கிறார்கள். சில கிரக அமைப்புகளின் விளைவாக குடும்ப வாழ்க்கையில் பதட்டங்கள் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். உங்கள் நடத்தையும் இதற்குக் காரணமாக இருக்கலாம். நீங்கள் இன்னும் தனிமையில் இருந்தால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நபருடன் நீங்கள் இதுவரை மறைத்து வைத்திருக்கும் உங்கள் மனதில் இருப்பதை அவர்களிடம் சொல்லலாம். நீங்கள் வெற்றியடைவீர்கள். ஆனால் April ஒன்பது ஆம் தேதிக்கு முன் அதைச் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் புதன் இரண்டாவது வீட்டிற்குச் செல்வார். அங்கு அது வக்ர நிலையில் இருக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலன் உங்கள் ஏழாவது வீட்டை முதல் வீட்டில் இருந்து பாதிக்கும். இந்த கிரகங்கள் எதிரும் புதிருமாக இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதம் சில சிறிய மத மற்றும் வீட்டு கடமைகளைத் தவிர அதிகப்படியான செலவுகள் உங்களைத் தாக்காது. எனவே உங்கள் வருமானம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் மற்றும் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். இரண்டாவது வீட்டில் ராகு மற்றும் சூரியனின் கிரகண தோஷம் பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தும்.
ராசியின் அதிபதியான சனி உங்கள் சொந்த ராசியில் அமர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். ஆனால் எட்டாம் வீட்டில் கேதுவும் முதல் வீட்டில் செவ்வாயும் இருப்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகரிக்கலாம். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான April இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் மாதமாக இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதியான குரு உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பார். இது உங்கள் தொழிலில் முன்னேற வாய்ப்பளிக்கிறது. உங்கள் வேலையை மதிப்பாய்வு செய்து உங்கள் அனுபவத்தை கருத்தில் கொண்ட பிறகு உங்களுக்கு புதிய திட்டம் வழங்கப்படலாம். உங்கள் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் முயற்சியின் பலனைப் பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய மூத்த அதிகாரிகள் உங்களுடன் இணைந்து செயல்படுவார்கள். மாதம் முழுவதும் கேது ஏழாவது வீட்டில் இருப்பார். பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் முதல் வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் உங்கள் ஏழாவது வீட்டைத் தொடுவதால் வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும், இல்லையெனில் விஷயங்கள் மோசமாகிவிடும். நான்காம் வீட்டின் அதிபதியான புதன் குருவுடன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சனிக்கிழமை அவருக்கு முழு பார்வை உள்ளது. இந்த மாதம் மாணவர்கள் தங்கள் கவனத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் உருவாகலாம். இதனால் உங்கள் கல்வி தடைபடும். இந்த கவனச்சிதறல்கள் அனைத்தையும் புறக்கணித்து உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். குரு மற்றும் புதன் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருந்தால் உங்கள் நான்காவது வீட்டில் எந்த கிரகமும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாது. இதன் விளைவாக தனிப்பட்ட உறவுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும். பரஸ்பர நல்லிணக்கம் வளரும். உங்கள் வார்த்தைகள் அதிகாரம் மற்றும் சொந்தமான உணர்வைப் பெறும். குரு மற்றும் புதனின் செல்வாக்கின் கீழ் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்வீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அதற்காக உங்களை நேசிப்பார்கள். பொதுவான குடும்ப உறுப்பினர்களிடையே மோதல்கள் குறையும். பன்னிரண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் உங்களின் நெருங்கிய உறவுகள் பாதிக்கப்படலாம்.
நீங்கள் அக்கறையுள்ள நபர்களின் ஆரோக்கியத்தைப் பற்றி நீங்கள் கவலைப்படுவீர்கள். உங்கள் உடல் நலம் குறையும் போது அன்பின் வார்த்தைகள் வர கடினமாக இருக்கும். எனவே உங்களை அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர் உங்களால் ஈர்க்கப்படுவதற்கும் உங்கள் பாசத்தை உணர்வதற்கும் போதுமான நேரத்தை கொடுங்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதம் உங்கள் திருமணத்திற்கு மிகவும் கடினமாக இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் மனதை கடினப்படுத்த வேண்டும் மற்றும் தடைகளை தாங்க வேண்டும். ராகுவும் சூரியனும் கேது இருக்கும் ஏழாவது வீட்டை பார்ப்பார்கள். சனியும் செவ்வாயும் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பார்கள். அதில் இருந்து செவ்வாய் ஏழாவது வீட்டை பார்ப்பார். உங்கள் ஏழாவது வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறார். இது திருமண மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் எதிர்பாராத வகையில் செலவுகள் அதிகரிக்கும். இந்த விலையுயர்ந்த செலவுகள் உங்களை எரிச்சலடையச் செய்யலாம் மற்றும் உங்கள் வருமானத்திற்கு வடிகால் ஆகலாம். அவற்றை நிர்வகிக்க நீங்கள் போராடுவீர்கள். இதன் விளைவாக உங்கள் நிதி நிலைமை மோசமடையும். உங்கள் லக்னத்தின் அதிபதியான குரு இரண்டாம் வீட்டில் இருக்கும் வரை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார். ஆனால் பன்னிரண்டாம் வீட்டில் சனியின் பார்வை முழுவதுமாக இருப்பதால் உடல்நலக் கவலைகள் உண்டாகும். இந்த மாதம் நீங்கள் உடல் பருமன், கொழுப்பு தொடர்பான கோளாறுகள் அல்லது கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு ஆகியவற்றை அனுபவிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் தைராய்டை பரிசோதிக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.